தேர்தல் வரப்போகிறது. நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற அங்கம் வகிக்கிறது.
உருட்டுகளும் திருட்டுகளும் அதிமுக நடத்த உருட்டுகளும் திருட்டுகளும் அதை
என்னங்க
உருட்டுகளும் திருட்டுகளும் பிரச்சாரம்.
உருட்டுகிறோம்?
உருட்டுகளும் திருட்டுகளும் சொல்லி திமுக பத்தி குறை சொல்லிருக்கு.
ஆ,
அதை பத்தி.
அதை பத்தி ஊடகத்தை சேர்ந்த நீங்களும் அரசியல் வல்லுநர்கள் தான் கருத்து சொல்லணும். ஒரு கட்சியின் தலைவரா நான் வந்து இன்னொரு கட்சியோட பிரச்சாரத்தை பத்தியோ மக்களை சந்திப்பதை பத்தியோ பேசுவது கண்ணியமாக இருக்காது.
முன்னாடி முன்னாடி அதிமுக தொண்டர்கள் எல்லாம் ஒன்றிணைச்சா திமுக வீழ்த்தலாம், ஆட்சியில வந்து அதிகாரம் பெற்றலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணியோட இப்போ எல்லாரும் ஒன்றா இணைஞ்சிருக்கீங்க கூட்டணியில. இந்த வார தேர்தல் எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
உறுதியாக எங்க கூட்டணி மக்கள் விரும்புகிற கூட்டணியாக, கூட்டணி ஆட்சி முதல் முறையாக தமிழ்நாட்டில் மக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வாக்களிக்க போகிறார்கள். ஏன்னா ஒரு குடும்ப பிடியில இந்த ஆட்சி தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அது போல ஆட்சி அதிகாரம் எல்லோருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும் போதுதான் ஊழல் முறைகேடுகள் இல்லாமல் மக்களுக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்ற முடியும் என்பதை மக்கள் உணர்ந்து வருகிறார்கள். அதனால எங்க கூட்டணிக்கு உறுதியாக வாய்ப்பளிப்பார்கள்.
நீங்க வந்து கூட்டணி ஆட்சின்னு சொல்றீங்க. எடப்பாடி வந்து அதிமுக ஆட்சி.
இந்த கேள்விக்கு நேற்று சிவகங்கையில பதில் சொல்லி நீங்க உங்க ஊடகங்கள் எல்லாம் வந்துட்டு திரு அமித்ஷா அவர்கள் என்ன நிலைப்பாடோ அதை தான் நானும் சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை. இதுல ஒண்ணும் முரண்பாடு எல்லாம் இல்லை. திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காரோ அதை தான் நான் திரும்ப சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லை.